வணக்கம். நம்ம ஸ்கூல் சிஸ்டம் அது எப்படி தான் வேலை செய்யுதுன்னு நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசிய பிளான் இருக்கு. அந்த பிளானை பத்தி தான் நாம இப்போ ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க போறோம். வாங்க உள்ள போலாம். நம்ம எல்லாருமே ஸ்கூலுக்கு போயிருக்கோம் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, நமக்கு ஏன் இந்த சப்ஜெக்ட் சொல்லி கொடுத்தாங்க? எதுக்கு இந்த பரீட்சைலாம் வச்சாங்க? இதெல்லாம் யார் முடிவு பண்றாங்க? நம்ம சும்மா படிச்சுட்டு வந்துட்டோம், ஆனா இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு என்னைக்கு அது டீப்பா யோசிச்சிருக்கோமா?
உண்மை என்னன்னா, இது எதுவுமே சும்மா ஏதோ எதேச்சியா நடக்கிற விஷயம் கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரொம்ப தெளிவான ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கு. ஆமா, அந்த ஒரு பிளான் தான் நம்ம கல்வி முறையோட ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது.
சரி, அந்த மாஸ்டர் பிளானை நாம புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திக்கலாம். கல்விக்கு எதுக்கு இந்த ரூல்ஸ்லாம் தேவை, அது ஏன் அவ்வளவு முக்கியம்? வாங்க பார்க்கலாம்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இந்த கல்வி நிர்வாகம், கொள்கை அப்படிங்கறதெல்லாம் நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்துக்கான ஒரு ரூல் புக் மாதிரி தான். ஒரு ஸ்கூல் எப்படி நடக்கணும், அவங்களோட டார்கெட் என்னவா இருக்கணும், அந்த டார்கெட்டை அடைய எந்த வழியில போகணும்னு எல்லாத்தையும் இந்த ரூல் புக் தான் சொல்லும். யோசிச்சு பாருங்க, இந்த ரூல் புக் மட்டும் இல்லைன்னா என்ன ஆகும்? ஒவ்வொரு ஸ்கூலும் அவங்கவங்க இஷ்டத்துக்கு ஒவ்வொரு திசையில போக ஆரம்பிச்சிடும் இல்லையா?
ஓகே, அப்போ இந்த மாஸ்டர் பிளான் இல்லனா இந்த ரூல் புக் உள்ள அப்படி என்னதான் இருக்கு? வாங்க அதோட முக்கியமான பில்லர்ஸ் என்னென்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல் பில்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸ், அதாவது பங்காளிகள். இதுல கவர்மெண்ட், எஜுகேஷன் ஆபீசர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கலாம். ஆனா உண்மை அது இல்ல. ஸ்கூல் பிரின்சிபல்ஸ், டீச்சர்ஸ், ஏன் நம்மள மாதிரி பெத்தவங்க கூட முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல ஒரு பகுதியா இருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்ததுதான் இந்த சிஸ்டம். அடுத்து ரெண்டாவது பில்லர், இது ரொம்ப முக்கியம். இதுதான் நாம ஸ்கூல்ல என்ன படிக்கணும் என்ன படிக்க கூடாதுன்னு முடிவு பண்றது. எந்த சப்ஜெக்ட்ஸ், அந்த சப்ஜெக்ட்ஸ்ல என்ன டாபிக்ஸ், ஒரு கிளாஸ் முடிக்கும் போது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு எல்லா ஸ்டாண்டர்டையும் இதுதான் செட் பண்ணுது. Teacher சம்பளம், புது பில்டிங், கம்ப்யூட்டர் லேப், இதுக்கெல்லாம் காசு எங்க இருந்து வருது? அதை எப்படி கரெக்டா பிரிச்சு ஒதுக்குறாங்க? இந்த மாதிரி முக்கியமான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்றது தான் நம்மளோட மூணாவது பில்லர், ஃபண்டிங் அண்ட் ரிசோர்சஸ், அதாவது நிதி மற்றும் வளங்கள். இந்த பண விஷயங்கள் எல்லாமே பாலிசியோட ஒரு முக்கியமான பகுதி.
நாலாவது பில்லர், இத இந்த முழு பாலிசியோட ஒரு இதய பகுதினே சொல்லலாம். ஏன்னா ஒரு ஸ்டூடெண்டோட பேக்ரவுண்ட் என்னவா வேணா இருக்கலாம், அவங்க எங்க இருந்து வேணா வரலாம். ஆனா அவங்க எல்லாருக்கும் தரமான கல்வி கிடைக்கணும், அதுதான் முக்கியம். இதுல மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான ஸ்பெஷல் வசதிகள், மொழி ரீதியா தேவைப்படுற உதவிகள்னு எல்லாமே இந்த ஒரே கொடைக்கு கீழே தான் வரும்.
இதுவரைக்கும் இந்த பிளான்ல என்ன எல்லாம் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ இந்த பிளான் எப்படி வேலை செய்யுது, எப்படி நடைமுறைக்கு வருதுன்னு பார்க்கலாம். அதுக்கு பேர் தான் இந்த 4 படி திட்டமிடல் சுழற்சி. பாருங்க, பிளானிங்கிறது ஒரு தடவை பண்ணிட்டு விட்டுடுற விஷயம் கிடையாது. அது ஒரு கண்டினியூஸ் சைக்கிள். ஸ்டெப் 1, நாம ஒரு கோல் செட் பண்றோம். ஸ்டெப் 2, அந்த கோல் அடைய என்ன செய்யணும்னு பிளான் பண்றோம். ஸ்டெப் 3, அந்த பிளானை செயல்படுத்துறோம். இப்போ முக்கியமான ஸ்டெப் 4, அதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுல இருந்து கத்துக்கிட்டு திரும்பவும் ஸ்டெப் 1க்கு போறோம். இப்படி தேவைகளுக்கு ஏத்த மாதிரி தன்னைத்தானே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு சூப்பரான சிஸ்டம் இது.
சரி, இப்போ இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கலாம். இந்த Planning பிராக்டிக்கலா எப்படி வேலை செய்யுது, நேஷனல் லெவல்ல இருந்து நம்ம கிளாஸ் ரூம் வரைக்கும் இந்த Planning எப்படி படிப்படியா இறங்கி வருதுன்னு ஒரு பார்வை பார்க்கலாம் வாங்க.
முதல்ல லெவல் 1 Strategy Planning. இதை ஒரு டெலஸ்கோப் பார்வைன்னு வச்சுக்கோங்க. தூரத்துல இருக்கிறத பார்க்கற மாதிரி அடுத்த 3ல இருந்து 5 வருஷத்துக்கு நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தோட பெரிய கோல் என்னவா இருக்கணும்னு முடிவு பண்றது இதுதான். இதுதான் அந்த பெரிய பிக்சர்.
அடுத்து லெவல் 2 டாக்டிக்கல் Planning. இது ஒரு பைனாகுலர்ஸ் பார்வை மாதிரி. கொஞ்சம் கிட்ட வந்து பார்க்கறோம். அந்த பெரிய தொலைநோக்கு பார்வைய அடுத்த 1லிருந்து 3 வருஷத்துக்குள்ள செய்யக்கூடிய சின்ன சின்ன திட்டங்களா உடைக்கிறது தான் இது. உதாரணத்துக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல புது சிலபஸ் கொண்டு வர்றது, இல்லைனா டீச்சர்ஸ்க்கு Training கொடுக்கறது.
கடைசியா லெவல் 3 ஆபரேஷனல் Planning. இது பூத கண்ணாடி பார்வை. ரொம்ப கிட்ட நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிற விஷயங்கள். அந்த பெரிய பெரிய பிளானையெல்லாம் செயல்படுத்துறதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் என்ன செய்யணும்னு திட்டமிடுறது. ஒரு Teacher அவங்க கிளாஸ்க்கு லெசன் பிளான் ரெடி பண்றதுல இருந்து ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது வரைக்கும் எல்லாமே இதுக்குள்ள தான் அடங்கும்.
இந்த டேபிள் பாருங்க, இது எல்லாத்தையும் ரொம்ப அழகா சுருக்கமா சொல்லுது. Strategic பிளான் அது 3 to 5 இயர்ஸ்க்கான பெரிய கனவு. டாக்டிக்கல் பிளான் அது 1 to 3 இயர்ஸ்க்கான செயல் திட்டம். ஆபரேஷனல் பிளான் அது டெய்லி வீக்லி செய்ய வேண்டிய வேலைகள். இப்ப பாத்தீங்களா, இந்த மூணு எப்படி ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்குன்னு ரொம்ப தெளிவா புரியுது இல்லையா?
அப்போ இந்த முழு விஷயத்தோட முக்கியமான டேக்அவே என்னன்னா, ஒரு தேசத்தோட பெரிய கல்வி பார்வையிலிருந்து ஒரு Teacher கிளாஸ் ரூம்ல எடுக்கிற டெய்லி லெசன் வரைக்கும் எல்லாமே ஒன்னோட ஒன்னு ஒரு கண்ணுக்கு தெரியாத நூலால பிணைக்கப்பட்டிருக்கு. அந்த நூல் பேரு தான் கல்வி நிர்வாகம் மற்றும் கொள்கை.
சரி, இப்போ இந்த முழு ப்ளூ பிரிண்ட்டும் உங்க கண் முன்னாடி இருக்கு. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இந்த கல்வி திட்டத்துல ஒரே ஒரு விஷயத்த மாத்த உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா நீங்க எதை மாத்துவீங்க? எதுக்காக அதை மாத்துவீங்க? உங்க பதில் என்னவா இருக்கும்? யோசிங்க.